ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு அரசு வழங்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரி மூலமாக உங்களிடம் இடம் இருந்தால் காலி இடம் இருந்தால் வீடு கட்டுவதற்கு நான்கு லட்சம் வரைக்கும் நிதியுதவி கொடுக்குறாங்க இந்த நிதியுதவியை எப்படி பெறுவது என்பது தான் பார்க்க போகிறீங்க இந்த கட் தொழில் செய்வர்கள் யார் எந்தெந்த தொழில் செய்வர்களுக்கு இந்த நிதியுதவி கிடைக்கும் என்பதை முழுமையான டீட்டெயிலில் பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இது பேப்பர்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியம் சொல்லிட்டு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்பத்தாறு விதமான தொழில்கள் கிட்ட கொடுத்துருக்காங்க அந்த எண்பத்தாறு விதமான தொழில் செய்பவர்களுக்கும் இந்த நான்கு லட்ச வீடு கட்டுவதற்கு கொடுக்குறாங்க சொந்த வீடு கட்ட நிதி உதவி தமிழ்நாடு அரசு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் பதிவு பெற்ற சொந்தமாக வீடு இல்லாத கட்டுமான தொழிலாளர்கள் அவர்கள் வீடு வீட்டு மனை வைத்திருந்தால் வீடு கட்டி கொள்ள நிதியுதவி வழங்கப்படுவது அல்லது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் ஏற்கனவே கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகளில் ஒதுக்கீடு பெற நிதியுதவி அளிக்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சொல்லிக் கொடுத்துருக்காங்க தான் அவங்க கொடுத்துருக்க முக்கியமான இன்ஃபர்மேஷன் அமைப்பு தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுவது இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ன தகுதி என்ன என்பது ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாங்க இதை கவர்மெண்ட்டோட தொழிலாளர் துறை சொல்லிட்டு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம் சொல்லி கொடுத்துருக்காங்க பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு வராங்க அதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கனாக்கா வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டு திட்டம் இதற்கு வந்து பார்த்தீங்கனாக்கா நாற்பது லட்ச நான்கு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க இதற்கு வந்து பார்த்தீங்கனாக்கா என்ன தகுதி என்ன எப்படி செயல்படுகிறது என்பதை சொல்லியிருக்காங்க இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் இணையதளம் போது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபது வந்து வந்து முழுமையாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது ஏன்னா கொரோனா பீரியடில் வந்து நிதி அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கட்டுமான தொழிலாளர்கள் சாலையோர வியாபாரிகள் சொல்லிட்டு பல்வேறு தொழிலாளர்கள் கொரோனா பீரியடில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்களுக்காக நல வாரியத்தை புதுப்பித்து இணையதளம்லாம் கொடுத்துருந்தாங்க அப்போ வந்து இந்த நல வாரியத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு உதவித்தொகை அதே போல் வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டி கொடுத்துருது நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக கட்டப்பட்ட தமிழக அரசு வீட்டுக்கு நிதி உதவி அளித்தல் போன்ற திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டு வராங்க இப்போ தமிழக அரசாங்கம் சிறப்பாக செயல்படுவதனால நல வாரியத்தின் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் கொடுத்துட்டு வராங்க அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இடம் வைத்திருந்து வீடு கட்டுவதற்கு நான்கு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க பதிவு செய்ததற்கான வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இது போல் நீங்கள் என்னென்ன தொழில் இது அந்த தொழிலெலாம் கீழே கொடுத்துருக்காங்க இதற்கு தகுதி என்னென்னு பார்த்தீங்கனாக்கா பதினெட்டு வயது முதல் அறுபது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு விண்ணப்பிக்கலாம் அரசு அலுவலராக இருக்கக்கூடாது ப்ரைவேட்டில் பிஎஃப் வாங்குறவங்க இபிஎஃப் வாங்குறவங்க இதற்கு அனுமதி கிடையாது சொல்லிக் கொடுத்துருக்காங்க எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஆட்டோ ஓட்டுறவங்க ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்க இட்லி கடை வச்சுருக்காங்க பொட்டலம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான திட்டமாக இருக்கும் வாரியத்தில் பதிவு செய்து ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து புதுப்பித்தல் வேணும்னு சொல்லி கொடுப்பாங்க கேட்பு மனுக்கள் சொல்லிட்டு ஒரு ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த மனு வந்து எங்கே போகும் என்பது டீட்டெயிலான ரிப்போர்ட்டு தான் கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு பெற்ற ஐம்பத்தி நாலு வகையான கட்டுமான தொழிலாளர் விவரங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதில் நீங்கள் பார்த்துங்க கூரை வைப்பவர் கம்பி கட்டுபவர் கிணறு தூர்வு எடுப்பவர் சொல்லிட்டு தனியாகவே கோடு கொடுத்துருக்காங்க மொத்தம் ஐம்பத்தி நாலு வகையான தொழில்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எழு எழுபது தொழில்கள் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடு உடல் ஒழிப்போ தொழில் சங்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க இதில் வந்து பார்த்திங்கனாக்கா என்னென்ன திட்டத்தின் மூலமாக உள் உப்பளங்கள் வேலை செய்தல் மீன்பிடித்தல் கல் இறக்குதல் படகு பணி மரத்தொழில் அதாவது க பரம்பரையாக செய்கிற தொழிலாம் இதில் வரும்னு சொல்லியிருக்காங்க எழுபது வகையான தொழில்களும் இந்த அமைப்பு சரா தொழில்களில் வருது அவங்க கொடுத்துருக்க ரிப்போர்ட் பிரகாரம் அதில் வந்து துப்புரவு பணியாளர் மரம் ஏறுதல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர் நலத்துறைக்குள்ளே பத்தொம்போது அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்கள் கீழ்கண்டவாறு அமைக்கப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் உங்கள் தொழிலாளர் நல வாரியம்னு பார்த்துங்க அதில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து வழங்கிட்டு வராங்க அதில் முக்கியமான நலத்திட்ட உதவின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னா வீடு இல்லாததற்கு வீடு கட்டுறதுக்கு நான்கு லட்சம் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அதுவும் பார்த்திங்கன்னா கடைசியாக கொடுத்துருக்காங்க இந்த தொழிலாளர் வாரியத்தில் வீட்டு வசதி திட்டம் சொல்லிட்டு பேரா நம்பர் ஒம்பது இருக்குது பாருங்க நான்கு ரூபா கொடுத்துருக்காங்க படிவங்கள் இணையதள முகவரியில் உள்ளது சொல்லிக் கொடுத்துருக்காங்க அவங்க அஃபீஷியல் பேஜ் நீங்கள் கொடுக்குறதுக்கு என் வாரிய இணையதளத்தில் இ மையம் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் இதுக்கு நாற்பதுக்கு நாற்பது மாவட்ட தொழிலாளர் உதவி ஆணையரை அனுகூலம் சொல்லி கொடுத்துருக்காங்க இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறோங்க இதை பற்றி தெரிஞ்சுங்கன்னு நினைக்கிறவங்க உங்கள் பகுதியில் உள்ள இ மையத்துக்கு போகலாம் அப்படி இல்லைனா தொழிலாளர் நல சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இசை மையம் இருக்குது அந்த வெப்ச இசை மையத்துக்கு நீங்கள் சென்று விண்ணப்பிக்கலாம் இதற்கான வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அந்த வெப்சைட் அட்ரஸை நம்ம பார்க்கலாம் வாங்க அந்த லிங்க் வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் டெஃபினட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷன்கில் கொடுக்குறேன் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம்னு சொல்லிட்டு பாருங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்நுழை லாகின் கொடுத்துருக்கு புதிய ரெஜிஸ்ட்ரேஷன் விண்ணப்பிப்பது வெளிநாட்டு மாநிலத்தை செய்கிறதுக்கு சொல்லுக்கு விண்ணப்பிக்கலாம் புதுப்பித்தல் வேட்புமனு அட்டெண்டன் திருத்தம் ட்ரான்ஸ்ஃபரு அப்டேஷன் ஹவுசிங் ஸ்கீம் வசதி வீட்டு வசதி திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த வீட்டு வசதி திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறோங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க அவங்க மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் சொல்லி கொடுங்க நீங்கள் இசை மையத்து மூலமாக நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம் இதனோட டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் டெஃபினட்டாக இதற்கான வீடியோ மேக் பண்ணி தரேன் இதற்கு எப்படி அப்ளை பண்ணுன்ற வீடியோ மேக் பண்ணுன்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் டெஃபினட்டாக பண்ணுறேன் இது போன்ற நலவாரியத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் கொடுத்துட்டு கொடுத்துட்றாங்க இதை பற்றி மேலும் தகவலுக்கு வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு என்ன நலத்திட்ட உதவிகள் வேணுன்றத சொன்னீங்கன்னாக்கா அந்த நலத்திட்ட உதவிகளை இருக்கா இல்லைன்றது செக் பண்ணிவிட்டு ஒரு பேட்டி மாதிரி எடுக்கலாம் அந்த நலத்திட்ட வாரிய அலுவலர்களிடம் சென்று ஒரு பேட்டி மாதிரி எடுத்து நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுறோம் இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும் நினைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட பெல் பட்டையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ